Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம ஒரு சூப்பரான சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போறோம். ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷன். இது வந்து soft silk collections, new collections. இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம சாய் டெக்ஸ்ல குரூப்ல நம்ம அப்டேட் பண்ணியிருந்தோம். ஸோ நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க, ஃபுல்லுமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ திரும்பவும் ரீஸ்டாக் எடுத்து நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்க போறோம் இந்த கலெக்ஷன்ஸ். ஸோ இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சாய் டெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல இந்த வாரத்துக்கான best comment lucky winner announce பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ல ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ இது பாத்தீங்கன்னா மெட்டீரியல் உங்களுக்கு நல்ல சாஃப்ட் அண்ட் லைட் வெயிட்டா இருக்கு. எல்லாத்துலயுமே இந்த எலிஃபென்ட் மட்டும் தான் வரும் பார்டர். ஸோ அது பாத்துக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்குது ஆஃப் ஒயிட் வித் ஒரு ராமா ப்ளூ கலர் காம்பினேஷன்ல இருக்குங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ், ஒரு ஃபங்க்ஷன் வேர் கலெக்ஷனா யூஸ் பண்ணிக்கலாம். சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ல செக்குடு பேட்டர்ன், பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு செக்குடு பேட்டர்ன் வச்சு வந்திருக்கு. அதுவுமே வந்து கோல்டன் ஜரியில உங்களுக்கு லைன்ஸ் வச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் ஆல்ரெடி நம்ம குரூப்ல அப்டேட் பண்ணியிருந்தோம். நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ கொண்டு வந்த ஸ்டாக் ஃபுல்லுமே வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ எந்த சாரீ வேணுமோ நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். மெட்டீரியல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கு. இந்த பார்டர் வந்து ரொம்ப ஒரு ஹைலைட்டடாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எலிஃபென்ட் அவ்வளோ ஒரு ரிச் லுக்கில் இருக்குங்க. அது மேலுமே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கோபுர டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியோட ஃபுல் வியூ உங்களுக்கு இப்படி வருது. ப்ளவுஸுமே வந்துடுது வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலர்ல பிளவுஸ் பார்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த கலர்ல பிளவுஸ் வந்துடுது. சாரியோட பல்லு போர்ஷன் இதுல உங்களுக்கு டசல்ஸுக்காக இந்த போர்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வைக்கிறவங்க டசல்ஸ் வச்சுக்கலாம், இல்லை வேணான்றவங்கள இது வரைக்கும் நீங்கள் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் இது வந்து நீங்கள் டசல்ஸ் வச்சிங்கன்னா உங்களுக்கு பியூர் சில்க் சாரீ மாதிரியே இருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும் collections. So with blouse collection saree 6.5 metre இருக்குங்க. இன்னைக்கு சாரியோட rate 570 with free shipping. Bottle green with dark maroon கலருங்க. நல்ல சூப்பரான ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலர், ஒரு மீனாட்சி கலர், மீனாட்சி பச்சைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு டார்க் கிரீன். அதில் வந்து உங்களுக்கு பார்டருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெரூன் கலர்ல இருக்கு. இந்த எலிஃபென்ட் பாருங்க, உங்களுக்கு எவ்வளவு அழகா தெரியுதுன்னு, குட்டி குட்டியா அழகா இருக்குங்க. சூப்பரா இருக்கு இந்த எலிஃபென்ட். நீங்க வியர் பண்ணும்போது பட்டு சாரி மாதிரியே இருக்கும் பாத்தீங்கன்னா. சூப்பரான கலெக்ஷன்ஸ். 10,000க்கு மேல வந்து ஒரு சில்க் சாரி வாங்கி வியர் பண்றதை விட அந்த காஸ்ட்டுக்கு இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம சாய் டெக்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். Function wear collections, bridal wear கலெக்ஷனா நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோங்க. எல்லாமே ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா இதோட ரேஞ்ச் வந்து 600க்குள்ளே இருக்குங்க. 570 ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் ஷிப்பிங் சார்ஜஸ் எடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 40 ருபீஸ் எடுத்தீங்கன்னா 530 தான் வருது. ஸோ இது வந்து அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷனுங்க. இது சாரியோட ஃபுல் வியூ. உங்களுக்கு ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் கலரில் வந்துடுது. ப்ளவுஸ் தாராளமாக உங்களுக்கு 1 மீட்டருக்கு மேலே இருக்கும். இது பல்லு போர்ஷன். சூப்பரான கலெக்ஷன்ஸ். இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜரி எல்லாம் வந்து கனெக்டடாக வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி இல்லாமல் கட் ஒர்க்கில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபினிஷிங் பாருங்க, இதே சேம் இதில் தான் இருக்குது. ஸோ எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் 570 மட்டும்தாங்க. இது பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டு கலர்ல இருக்கு. மஸ்டர்ட் எல்லோ, இந்த எல்லோ கலர் காம்பினேஷனை தாண்டி இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு கோல்டு வித் பிங்க் கலர், ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த சாரீ. ஸோ நிறைய பேர் இந்த கலர்லாம் நம்ம குரூப்ல அப்டேட் பண்ணும்போது நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. ஸோ எல்லா கலருமே வாங்கியிருந்தீங்க. எல்லாமே ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு சூப்பராக நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க. சாரியோட full view 570 with free shipping with blouse collection. சாரியோட ஃபுல் வியூ கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு பல்லு பிளவுஸுமே வந்துடும். சாரியோட rate 570 with free shipping. Off white with ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன். இந்த சாரி பர்டிகுலரா பாத்தீங்கன்னா பிளாக் கலர் நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. அதுவும் இது வந்து ஆஃப் ஒயிட் வித் பிளாக் ரொம்ப ஒரு டிமாண்டிங்கான கலர். இந்த எலஃபென்ட் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. சாரி ஃபுல்லுமே இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அது வியர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. ஸோ நம்ம Sai Texல டெய்லியுமே நியூ கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் பத்தின உங்களோட கமெண்ட்ஸை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் லாஸ்ட் வீக் பெஸ்ட் கமெண்ட் பண்ண லக்கி வின்னர்ஸுமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு வேற என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், வேற ஆன்லைனில் பொட்டிக்கில் என்ன ரேட்டுக்கு கொடுத்துட்ருக்காங்க, கண்டிப்பாக நம்மளை விட அதிகமாக தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த ரேட்டுமே நீங்கள் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணலாம். சாரியோட ப்ளவுஸ், பல்லு போர்ஷன். இன்னைக்கு நாம பார்த்துட்டு இருக்குது சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ல ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இது பார்த்தீங்கன்னா சாரி ஃபுல்லுமே உங்களுக்கு கோல்டன் ஜரியில செக்குடு வச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். டபுள் சைடுமே கான்ட்ராஸ்ட் கலர்ல உங்களுக்கு ஒரு ஸ்மால் பார்டர்ல எலிஃபேண்ட் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இப்போ நிறைய இப்போ ஃபங்க்ஷன்ஸ் வருது. இப்போ ஆடி மாதம் வந்துச்சுன்னா உங்களுக்கு கோயில் நோம்பிக்கெல்லாம் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். இது சாரீ பார்த்தீங்கன்னா டார்க் மெரூன் வித் ஒரு பாட்டில் கிரீன் கலரில் இருக்குங்க. ஸோ நம்ம Sai Texல சேம் டே டெஸ்பேச் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நிறைய பேர் வந்து நியூ கஸ்டமர்ஸ் நிறைய பேர் நம்ம கிட்ட இப்போ புதுசாக வாங்க ஆரம்பிச்சிருக்கீங்க. நீங்களும் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணீங்கன்னா தான் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்குமே நம்மளுடைய கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது, உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட் டெலிவரி நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ சேம் டே டெஸ்பேச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வித்தின் 2 டேஸில் உங்களுக்கு ரீச் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக வந்து டெஸ்பேச்சிங் பண்ணிட்டு இருக்கோங்க. சாரியோட பிளவுஸ் போர்ஷன் இது பார்த்தீங்கன்னா பல்லு வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் 570 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரி வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டார்க் பிங்க் கலர், உங்களுக்கு பிங்க்லேயே வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷேட்ல இருக்குங்க. இது என்ன கலர்னு எனக்கு தெரியல. கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. பிங்க் மாதிரி தெரியுது, ஆனால் வந்து உங்களுக்கு வேற மாதிரியும் தெரியுதுங்க கலர். ஆனால் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. கண்டிப்பாக இந்த சாரீ கலர் ரொம்ப யூனிக்காக இருக்கு. இந்த கலரோட நேம் தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ராமா ப்ளூ கலர்ல உங்களுக்கு பார்டருமே வந்துடுது. ரொம்ப அழகா இருக்கு சாரீ. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ பாருங்க, ரொம்ப அட்டகாசமா இருக்கு. நல்லா யூனிக்கா தெரிவிங்க. நீங்க இதெல்லாம் வியர் பண்ணிட்டு போனீங்கன்னா எங்க வாங்குனீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன்ஸ். சாரியோட ஃபுல் வியூ பிளவுஸ் வந்துருது வித் பிளவுஸ் கலெக்ஷன். சாரியோட ரேட் 570 வித் ஃப்ரீ ஷிப்பிங். எந்த சாரி வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. பல்லு போர்ஷன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸ் வச்சு வந்திருக்கு. இந்த வாரத்துக்கான பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர் நம்ம யாருன்னு பார்க்கலாம். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே thanks. So நிறைய நல்ல கமெண்ட்ஸ் இருந்துச்சு. இன்னும் நிறைய பேர் நம்ம கிட்ட ரெகுலரா வாங்குறவங்க எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு எல்லாத்துக்கும் கொஞ்சம் தெரியும். ஏன்னா வந்து வாங்குறதுக்கு அவங்களுக்கு வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு வாங்குறவங்க ரிவ்யூ போட்டாதான் புதுசா வாங்குறவங்களுக்கு அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் கமெண்ட் போடுங்கன்னு சொல்றேன். ஸோ இது மாதிரி வந்து நிறைய பேர் போட்டிருந்தீங்க. இன்னும் நிறைய பேர் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வாரத்துக்கான பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னர்ஸ் யாருன்னு நம்ம பார்க்கலாம். R Manimozhi second winner, Shanthi Nir 2220. So இவங்க ரெண்டு பேரும் லக்கி வின்னராக நம்ம அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இவங்க ரெண்டு பேரும் ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு உங்களுடைய அட்ரஸை சென்ட் பண்ணுங்க. Sai Tex உங்களுக்கு சாரீ நாங்கள் சென்ட் பண்ணுவோம். ஆஃப் ஒயிட் வித் ஒரு பர்பிள் கலர் காம்பினேஷனோட இருக்குங்க. ஸோ உங்களுக்கு வீடியோவில் இந்த ஆஃப் ஒயிட்ல நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஷேடுக்கு மேலே காமிச்சிருந்தோம். ஆஃப் ஒயிட்லேயே பிளாக்கு இங்கே பாருங்க. அப்புறம் வந்து ஆஃப் ஒயிட்ல ஒரு ராமா ப்ளூ கலர். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பியூர் ஒயிட் மாதிரி தெரியுது. ஸோ நான் அதை சொல்லிடுறேன், உங்களுக்கு வந்து ஆஃப் ஒயிட் இது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்குது சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ்ல ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். பார்டர் உங்களுக்கு எல்லாமே எலிஃபண்ட் டிசைன்ஸ் வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. சூப்பரான ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன் ப்ரீமியம் குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோம். மெட்டீரியல் ரொம்ப சூப்பரா இருக்கு. இன்னைக்கு நாம ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸ். இதோட மார்க்கெட் ரேட்லாம் பார்த்தீங்கன்னா 800க்கு மேலே வெளியில சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Tex உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம வந்து எந்த மாதிரி ரேட்டு கொடுப்போன்ட்டு. ஸோ இதுலேயுமே அப்படி ஒரு ரேட்டு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஸோ கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் அவைல் பண்ணிக்கோங்க. கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸுமே வந்துடுது. இது சாரியோட பல்லு போர்ஷன்ஸ் டசல்ஸ் வச்சு வந்திருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸ் கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். சாரியோட rate 570 with free shipping. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் பற்றின உங்களுடைய ரிவ்யூவை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணிட்டு நம்ம வீடியோவை பாருங்க. கண்டிப்பாக எல்லாருமே லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் கிடச்சிட்டே இருக்கும். ஸோ இந்த வாரத்தோட பெஸ்ட் கமெண்ட் லக்கி வின்னருமே அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ லக்கி வின்னர்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க அட்ரஸை வந்து ஸ்க்ரீனில் தெரியுற இந்த நம்பருக்கு சென்ட் பண்ணுங்க. அதை பார்த்த சாரீ பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் கலெக்ஷன்ஸ்ல ஒரு பிரைடல் வேர் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். சாரியோட rate 570 with free shipping. எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.